அனைவருக்கும் மீண்டும் திரு இருதய அரசர் திருவிழா முடியலன்னு நினைக்கிறேன், அப்படிதானே? ஏன்னா சாப்பாடு இன்னும் போடலையே. ஒரு திருவிழா அல்லது ஒரு கல்யாண நிகழ்வு முடியுதுன்னா அங்கே என்ன இருக்கணும்? மனசு நிறைய சந்தோஷம் இருக்கணும், வயிறு நிறைய நல் உணவு இருக்கணும். அதனால் அந்த சாப்பாடு முடியலை. அது முடிஞ்சாதான் திருவிழா முடிஞ்ச மாதிரி. அதோடு முடிஞ்சிட்டா முடியலை. என்று தூய தோமையாரின் திருவிழாவை கூட நம் பங்கில் தொடங்குகின்றோம். இறையேசுவில் அன்பிற்குரிய இறை சொந்தங்களே, இன்றைய நற்செய்தியில் நோய் அற்றவருக்கு அல்ல, நோய் உற்றவருக்கே மருத்துவர் தேவை. நான் இங்கே பிரதராக வந்தப்போ ஓராண்டுகளுக்கு முன்பாக 7 மாதம் இங்கே இருந்தேன். அப்போது திருவிழா, ராஜகன்னி மாதா திருவிழாவோடு மறை மாவட்ட ஆயர் வந்திருந்தார். வந்துட்டு என்கிட்ட கேட்டார், விவேக், புன்னக்காயல் எப்படி இருக்கு? எனக்கு முதல் பங்கு. 14 ஆண்டுகள் குறுமடத்தில் படித்த பின்பு எனது பணிவாழ்வு தொடங்கியது புன்னக்காயல் மண்ணில்தான். அப்போ ஆயர் அவர்கள் கேட்டார், புன்னக்காயல் எப்படி இருக்கு கேட்டார். அப்போ நான் சொன்னேன், சாமி பாசமான மக்கள்யா, பிரச்சனையே இல்லையா, அருமையா இருக்கு. பூசை வைக்கிற பூசை முடிஞ்சு பங்களாக்கு வந்தா மேசையில் தோசை ரெடியா இருக்கு, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏன் என்னோட பணி என்ன? பூசையில் பிரசங்கம் மட்டும்தான், அப்படிதானே? அருட்சகோதரருக்கு திருத்தொண்டருக்கு முதன்மையான கடமையும் உரிமையும் முதல் பணி என்னவென்றால் பிரசங்கம் வைக்கிறது, மறைபரப்பு பணி அல்லது நற்செய்தி பணி, அவ்வளோதான். மற்றபடி நற்கருணை கொடுக்க போகிறது, மந்திரிக்கிறது, திரு அருள் சாதனங்கள் கொடுக்கிறது, அவ்வளோதான். எனக்கு பிரச்சனையே இல்லை, பிரச்சனையே இல்லாத பங்கு புன்னக்காயல் பங்கு என்று உணர்கிறேன் என்று ஆயரவிடம் சொன்னார். அப்போ ஸ்டீஃபன் ஆண்டகை என்னை வாழ்த்துவார்னு பார்த்தா என்ன சொன்னார் தெரியுமா? என்ன சொல்லியிருப்பார்?
பிரச்சனையே இல்லைன்னு நீ சொன்னா நீ இன்னும் உன் பணியை தொடங்கவே இல்லை. புரிஞ்சா? அப்போதான் எனக்கு குழப்பமா இருந்துச்சு, என்னடா ஒரு பங்குல பிரச்சனை இல்லைன்னா நல்லது தானே, சுமூகமா போகுது, எல்லாம் அமைதியா போகுது, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா ஆண்டவர் இப்படி சொல்றாரு, ஒரு பங்கில் சுமூகமாக அமைதியாக செல்கிறது என்றால் அங்கே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு. அந்த பிரச்சனைகளை, தவறுகளை நீ இன்னும் கண்டு கொணரவில்லை. சுட்டி காட்டினார் என்னைய, இன்னும் இந்த பங்கை பற்றி உனக்கு அறியவில்லை. திருச்சபை புனிதர்களை மட்டும் கொண்டது அல்ல திருச்சபை. நீங்க திருச்சபை வரலாற்றில் கத்தோலிக்க திருச்சபையில் பார்த்தீர்கள் என்றால், a saint was a sinner அப்படின்னா ஒவ்வொரு புனிதரும் பாவிகளாயிருந்து புனிதர்களாக இருப்பார்களே தவிர, a sinner become a saint அப்படின்னா என்ன? பாவிகள் புனிதர்களாக ஆயிருப்பார்களே தவிர ஒரு புனிதர் பாவிகளாய் இருப்பது சரித்திரம் இல்லை. திருச்சபையில் அதை நாம் காண முடிகிறது. இன்றைய நற்செய்தியில் மத்தேயு நற்செய்தியாளர் சுங்கச்சாவடியில் ரோமை அரசின் கட்டளைக்கேற்ப ஏழை எளியோரை ஒடுக்குகின்றார், வரி தண்டி அவர்களை துன்பத்திற்கு உள்ளாக்குகின்றார். அப்பொழுது இயேசு வரி தண்டுவோரும் பாவிகளோடும் உண்கிறார்கள். அப்போ நம்ம ஊர்ல சொல்லுவோம் இல்லையா, ஏன் இந்த சாமி இவன் கூட அலைகிறான், காவாலி ஆச்சே. நம்ம சில நேரம் யாரு கூடயாவது உங்களுக்கு பிடிக்காதவங்க கூட அலைஞ்சா என்ன சொல்லுவோம், ஏன் இந்த சாமி இவங்க கூட அலைகிறாங்க, ஏன் தேவையில்லாத பிரச்சனைக்கெல்லாம் இந்த சாமி போயிட்டு இருக்கா, எதுக்கு தேவையில்லாதது இவக்கு? சில நேரம் நம்ம வீடுகள்லையும் சொல்றது உண்டுன்னு வீட்லேயும் கேட்பாங்க, சாமி பங்கு எப்படி இருக்கு, பிரச்சனையே இல்லைன்னு சொன்னால் நம்ம எங்கள் அம்மாக்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும், என் புள்ள அங்கே சேஃபாக தான் இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கு. எல்லோருக்கும் எல்லாவருக்கும் பிரச்சனை இல்லை என்றால் வாழ்க்கை சுகமானது, புனிதமானது. திருச்சபையில் பாவிகளே இல்லாவிட்டால் இங்கே எல்லாத்துக்கும் என்னதான் வைக்கணும்? கோயிலில் யாரும் இருக்க மாட்டாவ, எல்லாத்துக்கும் சிறுவன் தான் வைக்கணும். நீங்களும் நானும் சிறுவன் செஞ்சு வைக்கணும்.
பாவிகள் நிறைந்ததே திருச்சபை. ஆக மனிதத்திலிருந்து புனிதத்திற்கு எடுத்து செல்லத்தான் அருள்பணியாளர்கள் நியமிக்கப்படுகிறார்கள். அப்போ ஆண்டவர் சொல்றாரு, நீ இன்னும் பிரச்சனைகளை காணவில்லை, தவறுகளை காணவில்லை, தப்பு தவறுகளை நீ இன்னும் தண்டிக்கவில்லை, கேட்கவில்லை, அதனால உனக்கு பிரச்சனை இல்லைங்கிறாங்க. ஒரு சாமி, ஒரு பங்கு பணியாளர் எப்படி இருக்கணும்? மக்களே, புன்னக்காயல் திருச்சபையினரே, உங்களை பார்த்து கேட்குறேன், ஒரு சாமி எப்படி இருக்கணும் ஒரு பங்குல? ஒரு ஃபார்முலா இருக்கு, நிறைய பேர்கிட்ட சொல்லி இருக்கேன், திரும்பவும் சொல்கிறேன். இப்படியும் இருக்கலாம். வெறும் பூசை, பூசை முடிஞ்சு மேசையில் தோசை, பின்பு நல்லதொரு உறக்கம். நம் தூய தமிழில் கூற வேண்டுமென்றால் தின்னுட்டு தின்னுட்டு தூங்கலாம். ஒரு அருள்பணியாளர், ஒரு பங்கு தந்தை அல்லது உதவி பங்கு தந்தை எப்படி இருக்கலாம்? உங்களுக்கு தேவை ஒரு பூசை, அப்படிதானே? ஏதாவது பிரச்சனை இருக்கா? அழகா எல்லாரும் இராஜகன்னி மாதா மாதிரியே இருக்கியே கோயில்ல, என்ன பிரச்சனை? ஒரு பிரச்சனையும் இல்லை. நாங்கள் பூசை வைக்கிறோம், பதில் சொல்றீங்க, முடிஞ்சு போச்சு. நேரே எங்கேயும் நடந்து பங்களாவுக்குள்ள போனால் டான்னு சாப்பாடு. என்ன கஷ்டம்? ஒரு பிரச்சனையும் இல்லையே, நீட்டாக சாப்பிடலாம். சாப்பிட்டு முடிச்சு அருமையான உறக்கம். என்ன பிரச்சனை? ஒரு பிரச்சனையும் இல்லை, அருமையாக தூங்கலாம். 10:30க்கு ஆஃபீஸுக்கு வரலாம். அங்கே ஆஃபீஸில் ஒரு பொண்ணு போட்டிருக்கோம் இல்லையா, சம்பளம் கொடுத்துருக்கோம். நாங்கள் ரெண்டு பேரும் சீஃப் மினிஸ்டர் மாதிரி இருந்து கையெழுத்து மட்டும் போட்டால் போதும். என்ன பிரச்சனை? ஒரு பிரச்சனையும் இல்லை எங்களுக்கு. அது முடிஞ்சு 12:30க்கு டான்னு சாப்பாடு. ஒரு அருள் தந்தைக்கு என்ன பிரச்சனை? ஒரு பிரச்சனையும் இல்லையே. நல்லா சாப்பிட்டுட்டு மறுபடியும் த ஹெவன்லி அவர், விண்ணகத்துக்கே போன மாதிரி நல்ல ஏசியை போட்டுட்டு 1:00லிருந்து 4:30 வரை தூக்கம். என்ன பிரச்சனை? ஒரு அருட்தந்தைக்கு ஒரு பிரச்சனையும் இல்லையே. அது முடிஞ்சு 4:30லிருந்து 6:30 வரை தான் ஆஃபீஸ், அலுவலகம். மறுபடியும் அந்த பொண்ணு எல்லாத்தையும் பார்த்துக்கிருவா, நாம சைன் மட்டும் போட்டா போதும். என்ன பிரச்சனை? ஒரு பிரச்சனையும் இல்லை. 6:30லிருந்து நைட்டு சாப்பிட்ற வரை உங்களுக்கு எங்களுக்கு என்ன பிரச்சனை? ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒரு அருள்பணியாளர் நான் இப்பொழுது கூறியது போல இருக்கலாமா இல்லையா சொல்லுங்க?
சொல்லுங்க, சொல்லுங்கப்பா. இருக்கலாம். யார் கேள்வி கேட்க முடியும்? இருக்கலாம். நாங்கள் நினைத்தால் இருக்கலாம். தின்னுட்டு தின்னுட்டு எங்க பணி பூசை மட்டும்தான், பூசை மட்டும் வச்சா போதும், இவனுக்கு என்ன வேலை, தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கான். அன்பிற்குரியவர்களே, சொந்தங்களே, ஓர் அருள் பணியாளர் என்பது, குருத்துவ பணி என்பது குருத்துவ நாளைக்கு அன்று இதை பார்த்துக்கிறோங்க சரியா? திருச்சபை சட்ட தொகுப்பு இதில் 273 முதல் அருள் பணியாளர்களின் உரிமைகளும் கடமைகளும் என்ற ஒரு பகுதி இருக்கிறது. முடிஞ்சா யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ ஒரு பங்குச்சாமி அருள் பணியாளர்கள் பூசை மட்டும் வச்சா போதும் நினைக்கிறீங்களோ வந்து என்கிட்ட டியூஷன் எடுத்துட்டு போங்க, சரியா? இதில் ஒரு அருள் தந்தையின் பணியும் கடமைகளும் எவ்வாறு நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதை சுருக்கமாக 3 வார்த்தையில சொல்லிடுறேன். இருந்து வாசிக்க முடியாது, இப்பமே நேரமாயிற்று, சாப்பாடு ரெடி ஆயிட்டு இருக்கு இல்லையா, அதனால சீக்கிரம் முடிச்சிடணும். ஒரு பங்கு பணியாளர், அருள் பணியாளர் 3 தளங்களில் இருக்க வேண்டும். 1 அறப்பணி, 2 ஆன்மீக பணி, 3 சமூக பணி. என்னதெல்லாம் சொல்லுங்க? 1 அறப்பணி, 2 ஆன்மீக பணி, 3 சமூக பணி. அறப்பணினா என்ன? அறம் சார்ந்த செயல்கள், உதவி கரம் நீட்டுவது. எங்கே ஊர் தத்தளிக்கிறதோ, வெள்ளத்தால் தத்தளித்து கொண்டிருக்கிறதோ, ஒரு குருவானவர் பங்களாவுக்குள்ள இருந்து, நான் முதல்ல சொன்னேனே அந்த ஃபார்முலா பின்பற்றக்கூடாது. என்ன ஃபார்முலா? தின்னுட்டு தின்னுட்டு நான் தூங்கக்கூடாது. உங்களுக்கு ஏதாவது என்றால் உங்க முன்னாடி வந்து நான் நிக்கணும், உங்க துன்பத்திலும் நான் பாடுபட வேண்டும். அது அறப்பணி. ஆன்மீக பணி நாங்க இருக்கோம் இல்லையா, இது ஒண்ணுதான் நிரப்பா நடக்கும். எல்லா பங்குகளிலும் சிறப்பாக நடப்பது என்ன தெரியுமா? ஆன்மீக பணி. ஏன் அது தேவை? என்ன, காலையிலே எழுந்துச்சு ஒரு பூசை, ஆசீர்வாதம், கொடியேற்றம், நற்கருணை பவனி, எல்லா குருக்களும் செம்மையாக செய்வாங்க. அதுவும் ஒரு சிலர் செய்யாமல் இருக்கலாம். ஆன்மீக பணி, மக்களை ஆன்மீகத்தில் வளர்ப்பது, இறைவனுக்கும் மக்களுக்கும் உள்ள உறவை ஏற்படுத்தும் பணி ஆன்மீக பணி. அடுத்து என்னது? சமூக பணி.
ஏதாவது சமூகத்தில் இடையூறுகள் ஏற்பட்டால், நீதி நிலைநாட்டப்படாவிட்டால், வறியவருக்கு ஒன்றும் வலிமையானவருக்கும் ஒன்று நடக்கின்ற பொழுது அங்க என்ன செய்யணும் சாமி? கண்டுக்கிறாம தின்னுட்டு தின்னுட்டு தூங்கலாமா? சொல்லுங்க. ஒரு சாமியார் பூசை மட்டும் வச்சா போதுமா? என் மக்கள் துயர்படுகின்ற பொழுது அவர்கள் கண்ணீரை துடைக்கவே ஒரு அருள் பணியாளர். சில நேரங்களில் நமது ஊரில் பிரச்சனை என்று கேட்கின்ற பொழுது உங்களுக்கு நாங்கள் இருக்கலாம், ஊர் கமிட்டி பார்த்துக்கிறோம், உள்ள அழகா இருக்கலாம். நான் சொன்ன மாதிரி தான் சொகுசு வாழ்க்கை தான். அர்ப்பண வாழ்வை சொகுசு வாழ்க்கையாக வாழலாம். ஆனால் என் மக்கள் துயருறுகின்றார்களே என்று முன்னாடி போய் நிற்போம். அது மற்றவங்களுக்கு இருக்கா இல்லையோ, எங்களுக்கு இருக்கும். ஏனால் இதே கடற்கரை ரத்தம் தான் எங்களிலும் ஓடுகிறது. இது என் சமூகம் என்ற உணர்வு எங்களுக்குள் இருக்கிறது. என் மக்கள் பாடுபடக்கூடாது. எல்லோரும் இதுல ஒரு சட்டம் சொல்லுது, சரியா? ஒரு பங்கு பணியாளர் ஒரு பங்கில் சம அளவில் வழிநடத்தப்பட வேண்டும். பணக்காருக்கு ஒன்றும், அதிகாரம் வச்சிருக்கவனுக்கு ஒன்றும், எளியவருக்கு ஒண்ணுமாக இருக்கக்கூடாது. ஒரு பங்கை சம அளவில் நடத்தப்பட வேண்டும். ஆம் அன்பின் சொந்தங்களே, இயேசுவின் நற்செய்தி இதுவே. நோய் அற்றவருக்கு அல்ல. டாக்டரா இருக்கான், டாக்டர் ஆன பிறகு எனக்கு எந்த நோயாளியை பார்த்தாலும் எனக்கு ஒரு மாதிரி வருது, நோயாளிகளை பார்த்தாலே எனக்கு ஒரு மாதிரி வருதுன்னு டாக்டருக்கு படித்தா என்ன பயனா? பயனா பயன் இல்லையா? வேஸ்ட்டு. அதை போலத்தான் அருள் பணியாளர்கள் ஒரு பங்கில் வெறுமனை திருப்பலியை மட்டும் நிறைவேற்று அந்த ஃபார்முலா, எந்த ஃபார்முலா உங்களுக்கு தெரியும். ஆக அன்பின் சொந்தங்களே, ஒரு அருள் பணியாளரின் பணி வெறுமனை ஆன்மீக பணி அல்ல, சமூக பணியும். அதனால் தான் குருமடத்தில் எங்களிடம் கூறுவார்கள், ஒரு கையில் திருவிவிலியத்தையும் மற்றொரு கையில் செய்தித்தாளையும் வைத்துக் கொள்ளுங்கள்னு சொல்லுவாங்க. வெறும் திருவிவிலியத்தை மட்டுமல்ல, மாறாக மற்றொரு கையில் செய்தித்தாளையும் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்? அந்த ஊர்ல அந்த சமூகத்துல என்னென்ன பிரச்சனை நடக்கோ அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காணவும் தெரிய வேண்டும். ஆக அன்பின் சொந்தங்களை கற்றுக்கொள்ளுங்கள். இன்று இயேசு பரிசேயர்களுக்கும் வரிதண்டுபவர்களுக்கும் சாட்டையடி கொடுக்கிறார். நான் பாவிகளையே தேடி வந்தேன், நோயுற்றவர்களையே தேடி வந்தேன், நோய் அற்றவர்களை அல்ல. ஆமென்.